கருங்குளம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் கோவிலில் புரட்டாசி திருவோணத்தை முன்னிட்டு கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள கருங்குளம் வகுலகிரி கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் ஊரில் குன்றின் மேல் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவில் அமைய பெற்றிருக்கின்றது. திருப்பதி மலையில் தேர் செய்தது போக மீதமிருந்த 2 கட்டைகள் இங்கு பிரதிஷ்டை செய்து சாப விமோச்சனம் பெற்றதாக வரலாறு. அக்கட்டைகளை ஸ்ரீ வெங்கடாஜலபதியாக பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். பல நூற்றாண்டுகளாக தினமும் திருமஞ்சனம் நடைபெற்று வருகின்றது. இன்றளவும் அந்த கட்டைகள் பின்னம் பட்டதில்லை. மேலும் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் தனி சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றார். சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் கருட சேவை மிகவும் பிரசித்தி பெற்றது. புரட்டாசி திருவோணத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் காலையில் 108 கலசங்கள் வைத்து பூஜைகள் நடைபெற்று சுவாமிக்கு 16 வகை பொருட்களால் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் சிறப்பு அலங்காரத்தில் மூலவர் வெங்கடாஜலபதி அருள்பாலிக்க உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் தன் பிரிய வாகனமான பெரிய திருவடியான வைனதேயன் என்று அழைக்கப்படும் கருடாழ்வார் மீது சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். குடைவரை வாயிலில் தீபாராதனையுடன் கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. கோவிலின் வெளிப்பகுதியில் குடைகள் சாற்றப்பட்டு கற்பூர ஹாரதி காட்டப்பட்டது. மங்கள வாத்தியங்கள் முழங்க ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமிக்கு ஜே என்ற கோஷங்களோடு மங்கள வாத்தியங்கள் முழங்க மலை மீது 2 முறை சுவாமி வலம் வந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வெங்கடேச சுவாமிக்கு.